நேற்று கரூரில் நடந்த சம்பவம் உண்மையாலுமே அந்த விஷயத்துலேருந்து மீண்டு வர முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். இதை நம்ம எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியல. இதில் வந்து யாரை குறை சொல்கிறது என்ன அப்படிங்கிறது கூட புரியல. ஒருத்தவங்களுக்கு ரசிகனாக இருக்கிறதுல, ஒருத்தவங்களுக்கு ரசிகனாக நம்ம இருக்கிறதுல எந்த வித தப்பும் கிடையாது. அதை நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். நமக்கு ஒருத்தவங்கள பிடிக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனால் நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே மனசில் வச்சு சிந்திச்சு செயல்பட்டால் நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு நம்ம vijay சாரை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தெளிவாகவே சொல்லியிருக்காங்க, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள். அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூட்டத்திலேருந்தே இதையே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. பிரச்சார கூட்டம்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே யாரும் வரக்கூடாது, இது மாதிரி முதியவர்கள் யாரும் வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்களோ குழந்தைகளோ யாரும் வரக்கூடாது, அதேமாதிரி இருசக்கர வாகனத்தில் வரக்கூடாது, ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லி தான் அவங்க ஒரு கூட்டத்துக்கு உண்டான விதிமுறைகளே கொடுக்குறாங்க. இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சும் ஏன் குழந்தைங்கள அங்கே நம்ம அழைச்சிட்டு போகணும்? ஏன் இவ்வளோ ஒரு விபத்தில் நம்மளே போய் விழுவணும்? அவங்கள பார்க்கக்கூடிய ஆர்வம் இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் உள்ளது தான், அதை தவறு சொல்ல முடியாது. ஆனால் இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதை உண்மையாலுமே ஃபாலோ பண்ண மறந்ததன் விளைவு தான் இது அப்படின்னு நான் இதை பார்க்குறேன். நம்ம பக்கத்தில் இருந்து அரவணைச்சி இது பண்ணுறது மட்டும்தான் பாசம் அப்படிங்கிறது கிடையாது. தூரத்தில் இருந்தும் அவங்களுக்கு உண்டான ஆறுதலை கொடுத்து ஆதரவை கொடுத்து இருக்கிறதும் பாசம்தான். ரெண்டுமே ஒன்றும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டுமே ஒரே விஷயந்தான், பாசம், அவ்வளோதான். அதை நம்ம பக்கத்தில் போய் தான் வெளிப்படுத்திக்கணும், வெளிக்காட்டணும், அதை நம்ம உணரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக மீடியாவில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ சோஷியல் மீடியா எவ்வளோ வந்துடுச்சு, ஃபேஸ்புக்கு லைவாக எத்தனை மீடியாவில் போடுறாங்க.
ஏன் இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியலையா என்னங்கிறது எனக்கு புரியல. ரெண்டாவது, அத்தனை லட்சக்கணக்கான கூட்டத்தில் நாம் போய் vijay சாரை பார்த்தாலும் அவங்களுக்கு நம்ம தனி ஒரு ஆளாக தெரிய போகிறோமா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க அந்த சூழ்நிலையில் இருக்கிற மனநிலைமையே வெவ்வேறையாக இருக்கும். நமக்குமே அந்த நேரத்தில் என்ன மனநிலைமையில் இருப்போம் அப்படிங்கிறது தெரியாது. தனிப்பட்ட முறையில் ஒருத்தவங்களை நமக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா தாராளமாக அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. இப்படி கூட்டத்தில் போய் அங்கே நம்ம ஒரு தனியாளாக அவங்களுக்கு தெரிய போகிறதும் கிடையாது. நம்மளோட அன்பை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது ஓகே, கூட்டம் நிறையா போகுது, நம்ம மேலே எல்லாருமே பாசமாக இருப்பாங்க அப்படிங்கிறத vijay சார் புரிஞ்சுக்குவாங்க, அது தப்பு கிடையாது. அதுக்காக நம்மளோட உயிரை பணயம் வைக்க முடியாது இல்லையா? இந்த எலெக்ஷன் வருது, நமக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு நம்மளோட ஓட்டை போட்டு நம்மளோட பாசத்தை வெளிப்படுத்தலாம். எது நமக்கு தேவையோ அது அந்த அந்த கொள்கைக்கு அந்த இதுக்கு யார் கரெக்டாக இருக்காங்களோ, நான் கொள்கைன்னு பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக அரசியல்வாதின்னு நினச்சிக்க வேணாம். பொதுவாக சொல்கிறேன், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கோட்பாடு இருக்கும். நமக்கு யார் வந்தால் பெட்டராக இருக்கும்னு தோணுதோ அவங்களுக்கு ஓட்டை போடுங்க, உங்கள் பாசத்தை அப்படி வெளிப்படுத்துங்க. vijay சார் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவர் எலெக்ஷனுக்கு வரும்போது அவருக்கு உங்களோட ஆதரவை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்களுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. இவங்களுக்கு தான் பண்ணோம் அவங்களுக்கு தான் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நம்மளோட சூழ்நிலையை நம்மளோட விருப்பங்களை பொறுத்தது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலையில் இருப்போம். எது ஒருத்தவங்களுக்கு சரிங்கிறது மற்றவங்களுக்கு தப்பாக தெரியும். எனக்கு இப்போ தப்புன்னு தோன்றது இன்னொருத்தவங்களுக்கு சரின்னு தெரியும். சுழற்சி முறையில் தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டுருக்கு. இப்போ 20 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க vijay சார். தனி ஒரு மனிதனாக கிட்டத்தட்ட 8 கோடிக்கு மேலே அவருக்கும் செலவு. இந்த 8 கோடி ரூபா பணம் இருந்தாலுமே இழந்து போன உயிர் மீண்டு வருமா? அந்த பணத்தையே இழந்தவங்க வீட்டில் வாங்கினாலும் வாங்கி வச்சுக்கிறாங்க, ஏதோ அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அவங்க பேசுனது அந்த வீட்டில் அவங்களால நிம்மதியாக இருக்க முடியுமா? நடைப்பணம் மாதிரி தானே இருப்பாங்க எல்லாருமே. அவங்களோட பேசின வார்த்தைகள், அவங்க கூட ஒன்றா இருந்தது எல்லாமே தானே அவங்களுக்கு நினைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பணத்தால் அந்த நினைவுகள் வராமல் கட்டுப்படுத்திட முடியுமா? அதுக்காக vijay சார் கொடுத்த பணத்தை நான் தவறுன்னு சொல்ல, கண்டிப்பாக இதெல்லாம் கொடுக்கறதுக்கே ஒரு பெரிய மனப்பான்மை வேணும். கண்டிப்பாக இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்.
நம்ம அந்த பணத்தை மட்டும் வச்சுட்டு போன ஒரு உசுரை நம்மளால் திரும்ப கொண்டு வர முடியுமா? கண்டிப்பாக இதெல்லாம் சொல்கிறதுல நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அப்படிலாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நான் யாரையும் வந்து இந்த இடத்துல இது பண்ணணும், கார்னர் பண்ணி பேசணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நான் பேசலை. என்னோடய வருத்தத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். நம்மளோட அறியாமை, இது வந்து அறியாமையின் ஒரு வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். உண்மையாலுமே அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, வயசானவங்க வர வேணாம், கர்ப்பிணிகள் வர வேணாம், குழந்தைகள். ஒரு அம்மாலாம் அந்த குழந்தைய பார்க்கும்போது அப்படியே என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தோணுது. குழந்தையெல்லாம் ஏன் தூக்கிட்டு போகணுன்னு என்னங்க இருக்குது? குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போய் அந்த கூட்டத்தில் குழந்தையெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்காங்க. பாசம் இருக்கிறதுல நான் எந்த வித தவறும் சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்கு இடம் பொருள் ஏவல்னு ஒரு விஷயம் இருக்குங்கிறத எல்லாருமே மறந்துடுறோம் ஒரு சில தருணத்தில். இப்போ என்ன தான் காவல்துறைகளை குறை சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை கரண்ட்டு கட்டானது அதை பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே இன்னும் ஒரு வாரம் 10 நாளைக்கு பேசு பொருளாக இருக்கும், அவ்வளோதான். யதார்த்தம் இதுதான். அடுத்தடுத்து அவங்கவுங்க வேலையை பார்க்க எல்லாருமே போயிடுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருக்குமே தனிப்பட்ட குடும்பம் இருக்குது, தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது. அடுத்தடுத்து நம்மளோட தேவைகளை பூர்த்தி செய்ய பொருளாதாரத்தை நோக்கி நம்ம ஓடி தான் ஆகணும். அதனால் ஒரு வாரம் அதிகபட்சம் 10 நாள் பேசு பொருளாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு செய்தி வரும், அது பேசு பொருளாக இருக்கும். இப்படி தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாருக்குமே. ஆனால் அந்த இழந்தவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் அது வாழ்க்கை ஃபுல்லாக, வாழ்க்கை முழுக்க ஒரு மிகப்பெரிய நரகத்தை வந்துட்டு இறந்ததுக்கப்புறம் நரகம்பாங்க, வாழும்போதே அவங்க அந்த நரகத்தை சந்திச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்களே ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நம்மளாம் நம்மளோட வேலையை பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம மூவ் ஆகிடுவோம். ஆனால் அந்த குழந்தைய இழந்த குடும்பத்துக்கோ, இந்த இத்தனை பேர் 32 பேருங்கிறாங்க, 20 பேருங்கிறாங்க, கரெக்டானது எதுன்னு நமக்கு தெரியல. ஒவ்வொரு ஊடகமும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. அந்தந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் அது ஒரு தீராத ஒரு பிரச்சனையாக தானே இருக்கும், தீராத ஒரு மன வலி. அதை வந்து அவங்களால ஆற்றிக்கவே முடியாது அந்த காயத்தை. இதுக்கு யார் முழு பொறுப்பு சொல்லுங்கள்? இதில் நம்ம அவங்க மேலேயும் கோவப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. முன்னெச்சரிக்கையாக இதெல்லாம் செய்ய வேணாம், இவங்கெல்லாம் வர வேணாம் அப்படின்னு தெள்ள தெளிவாக அவங்க சொல்லியிருக்காங்க. பாசம் இருக்க வேண்டியது, நான் அதை தவறே சொல்ல மாட்டேன்.
ஆனால் அது எந்த அளவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்குல்ல. குழந்தையெல்லாம் அங்கே தூக்கிட்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த குழந்த அந்த கூட்டத்தில் சிக்கி ஒரு குழந்தைய ஒரு ஒரு நானும் ஒரு தாய்ங்கிற முறையில் சொல்கிறேன், அந்த குழந்த அந்த உயிர் உருவாகும்போது குடும்பத்தில் எத்தனை பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அது 10 மாதம் கஷ்டப்பட்டு சுமந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வரத்துக்கு மறுபிறவி எடுத்து அந்த குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து ராப்பகலாக கண்ணு முழிச்சு அதை வளர்த்து இப்படி பறி கொடுக்கறதுக்கா? புரிஞ்சிக்கோங்க. பிரச்சார கூட்டத்தில் கலந்துக்கிறது எந்த விதத்துலேயும் தவறுன்னு நான் எப்போவுமே சொல்ல கிடையாது. சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் புரிஞ்சு நடந்துக்கணும். நம்மளும் ஒரு சில தவறுகளை செஞ்சுட்டு மற்றவங்க மேலே நம்ம போயிட்டு குறை சொல்லவும் கூடாது. அவங்க சொன்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள் தயவு செஞ்சு. இதனால் நஷ்டம் யாருக்கு அப்படிங்கிறத கொஞ்சமாக சிந்திச்சு பாருங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், ரசிகனாக இருங்க, அதில் எந்த வித தப்புமே கிடையாது. ஆனால் ஒருத்தவங்கள பார்த்தா அவங்கள போய் அவங்களுக்கே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி அவங்கள வந்து ரவுண்டு கட்டுறது அதெல்லாம் வேணாம். அவங்களும் நம்மளை மாதிரி மனித பிறவிகள் தான். அவங்களோட தொழில் அது, அதை அவங்க செய்கிறாங்க. நமக்கு அது பொழுதுபோக்கு. அதை அந்த கொஞ்ச நேரம் மட்டும் இது பண்ணிவிட்டு அதுலேருந்து ரிலீஸ் ஆகி வந்துடணும். அதுலேயே போயிட்டு மூழ்கி இருந்தோம் அப்படின்னா இது மாதிரி எவ்வளோ ஒரு கஷ்டம் இதெல்லாம் சொல்லுங்கள். நம்மளை மாதிரி எல்லாருமே மனிதர்கள் தான். பாசங்கள் இருக்கட்டும், அது ஒரு குறிப்பிட்ட அளவாக இருக்கணுங்கிறத தான் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இது மாதிரியும் இன்னொரு சம்பவம் நடக்காமல் எல்லாருமே கொஞ்சம் கவனமாகவும் விழிப்புணர்வாகவும் இருப்போம். நன்றி.